நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். சொல்லுங்க, நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். மறுபடியும் சொல்லுங்க. ஆண்டவரால் தீர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, இந்த பொங்கல் விழா நாட்களில் எத்தகைய செய்திகளை சிந்திக்கணும்? நிறைய இன்னைக்கு நிறைய பேர் பேசுவாங்க. நம்முடைய தமிழர் பெருமை, அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோடும் கீழடி அகழ்வாராய்ச்சியோடெல்லாம் தொடர்பு நிறைய இருக்கின்றது. இந்த விதத்தில் இந்த காணும் பொங்கல் இருக்கின்றது, உழவர் பொங்கல்லாம் இருக்கின்றது. இதெல்லாம் சேர்த்து நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாருடைய சிந்தனைகளோடு இணைத்து ரெண்டே ரெண்டு சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் திருத்தந்தை அவர்கள் ஒரு மிக முக்கியமான சுற்றுமடலை எழுதினார். அது எந்த சுற்றுமடல், எதற்காக எழுதப்பட்டது என்றால் திருச்சபை வரலாற்றினை குறித்தது. நாம் எல்லாரும் திருச்சபை வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருச்சபை வரலாற்றில் என்ன இருக்கிறது என்பதை எல்லாரும் படிக்க வேண்டும். குருமட மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லா பொதுநிலருக்கும். அது திருச்சபை சார்ந்த வரலாறு மட்டுமல்ல, நம்முடைய வரலாற்றினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த கடிதத்தை எழுதினார். அந்த பார்வையோடு இணைத்து நாம் அந்த பொங்கல் விழாவினை கொண்டாடுகின்ற பொழுது நமக்கான ஒரு இரண்டு சிந்தனை. ஒன்று, இந்த பொங்கல் விழா என்பது வரலாற்று விழா. இது ஏதோ இன்னைக்கு நேற்று நாம் கொண்டாடிய விழா அல்ல, இது ஒரு வரலாற்று விழா. ரெண்டாவது, இந்த பொங்கல் விழா என்பது ஒரு வாழ்வியல் விழா. இன்னைக்கு மட்டும் இல்லை, நேற்றோடு தொடர்புடையது, நாளையோடு தொடர்புடையது. ஆக வரலாறு நேற்றோடு தொடர்புடையது, இன்றோடு தொடர்புடையது, நாளையோடு. ஆக இந்த இரண்டு கோணங்களில் நாம் இந்த பொங்கல் விழாவினை கொண்டாட, சிந்திக்க, அடுத்த ஆண்டுக்கான நம்ம ஒரு சில ஒரு சில முயற்சிகளை முன்னெடுக்கவே அழைக்கிறேன். இந்த திருச்சபை பற்றிய வரலாற்றில் திருத்தந்தை அவர்கள் ஏன் நாம் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும், இதுக்கு முன்னாடி இந்த வரலாறுலாம் வேணாம், நான் சொல்கிறது தான் வரலாறு, நான் சொல்கிறது தான் சரி, முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நிறைய தவறெல்லாம் செஞ்சுட்டாங்க, நான் தான் புதிய வரலாற்றை படைக்க விரும்புகிறேன் யாராவது அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவர்கள் பொய்யர்கள், நம்பாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுவது உண்மையான வரலாறு அல்ல, தங்களுக்கான ஒரு வரலாற்றை உருவாக்க பார்க்குறாங்க. அது தவறான வரலாறு, மக்களை திசை திருப்புகின்ற வரலாறு, மக்களை தவறான பாதையில் வழிநடத்தி செல்கின்ற வரலாறு. இது ஒரு சில குழுக்களுக்கு, நபர்களுக்கு வேண்டுமென்றால் சரியாக இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த வரலாறு சரிபடாது, மனித குலத்துக்கு இது சரிபட்டு வராது என்கிறார் திருத்தந்தை. அந்த நீங்க அந்த வரலாற்றை பற்றிய இந்த இருபத்தி ஓராம் தேதி நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அந்த கடிதத்தை நீங்கள் படித்து பார்க்கணும். ரீபில்டிங் ஆஃப் the church, நம்ம லொசர்வத்த ரொமானாவில் இந்த திருத்தந்தையினுடைய கடிதமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால திருத்தந்தை அவர்கள் வரலாற்றினை ரெண்டு விதங்களில் உலகம் பார்க்கிறது, சற்று கவனமாக இருங்கள். ஒன்று டயக்ரானிக் வரலாறு, அதாவது உலகில் சார்ந்த பார்வையில் உலகத்தோடு உலக வரலாற்றிலே வந்த வரலாறு. அது நல்லதையும் சொல்லும் கெட்டதையும் சொல்லும். வாழ்வியல் மாந்தர்கள் யாரெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, சரியோ தவறோ, திருச்சபையில் நடந்த தவறுகளையும் உள்ளிட்டு. ஆகவே இது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது. சிங்க்ரானிக் அப்படிங்கிற ஒரு வரலாறு, ஒரு பார்வை இருக்கின்றது. அதுனா ஒத்தமைவு. எனக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதை மட்டும் நான் எடுத்துக்கிறது. நமக்கு சண்டை வந்துச்சுன்னா நான் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பேன், நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க. இப்போ எனக்கு சாதகமானது மட்டுமே எடுத்துக்கிட்டு நான் சொல்கிறது. இந்த வரலாறு ஆபத்தானது. ஆகவே இந்த வரலாற்றியல் பார்வை நம்மை கடந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் செய்த நற்செயல்களை பாராட்டவும் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் செய்கிறது. நாமோ நம்முடைய தவறுகளை செய்யாமல் இருக்க, புதிய புதிய வரலாற்று தவறுகளை செய்யாமல் இருக்க நம்மை தடுக்கிறது. அதே நேரத்தில் தற்கால வரலாறு, நிகழ்கால வரலாற்று நிகழ்வுகளோடு நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ள, உரசி பார்க்க, ஆய்வு செய்ய நம்மை ஆய்ந்தறிய அழைக்கிறது என்கிறார். இதுதான் இன்றைக்கான மையச்செய்தி. அப்படின்னா நிகழ்கால வரலாற்றோடு நாம் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, நம்முடைய விவிலியமே ஒரு வரலாறு தான். நம்முடைய முன்னோர்களுடைய வரலாற்றை தான் நாம் கொண்டாடுகிறோம். நாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய குறிப்பாக நம்ம ஈஸ்டர் பெருவிழாவில் கொண்டாடுகின்ற பொழுது பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, ஈஸ்டர், இந்த மூன்று நாட்கள் உயிர்ப்பு பெருவிழா, இது யாரோடு தொடர்புடையது? பழைய ஏற்பாட்டு மக்களோடு தொடர்புடையது. அதனால தான் கடவுள் சொல்லுவார், நீ ஆண்டுதோறும் இப்படி தான் இதை கொண்டாடணும், உன் காலில் செருப்பு போட்டு கையில் தடியை வச்சுக்கிட்டு நீ ஆட்டை இப்படி தான் சமைக்கணும், இதை நீ தலைமுறை தலைமுறையாக நியமமாக கொள், ஒழுங்குமுறையாக கொள், கட்டளையாக கொள். அது ஒரு வரலாற்றின் விழா. அதனால தான் இயேசுநாதரும் சாமி அவர் பெரிய வியாழக்கிழமை என்று இதை என் நினைவாக செய்யுங்கள். பொங்கல் விழா ஒரு வரலாற்று விழா. காலங்காலமாக நாம் கொண்டாடிய வரலாற்றினை நினைவு கூர்ந்து வெறும் வரலாற்றில் கொண்டாடப்படுகிற வெறும் பொங்கல், இது கரும்பு வைக்கிறது, இது மட்டும் இல்லை, அதற்கு பின்புலத்தில் இருக்கின்ற வரலாறு. அதனால்தான் நம்ம ஜல்லிக்கட்டுக்கான போராட்டங்கள், தன்னெழுச்சியாக அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு வரலாற்றோடு தொடர்புடையது, ஏதோ சாதாரணமானதல்ல. இது மாபெரும் இனம், அதில் ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளம் மிக முக்கியமானது. அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்றவர். இந்த நூற்றாண்டுக்கான வரலாற்று இப்படித்தான் அவர் சொல்றார். இந்த நூற்றாண்டுக்கான வரலாறு அவருடைய அடையாளத்தில் இருக்கின்றது, ஐடென்டிட்டி. அப்போ அந்த அடையாளம் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, கரும்பு தான் உங்கள் அடையாளம்னா இதில் தான் முடிச்சுக்கோ. ஏன் கரும்பு வைக்கல, ஏன் இதில் மூணு தான் வச்சாங்க?
இதில் தான் நம்ம போவோம். இதுவும் அடையாளம். இதை கடந்த மாபெரும் ஒரு வரலாறு இருக்கிறது. சிந்து சமவெளியோடு நம்முடைய கீழடி அகழ்வாராய்ச்சி தொடர்புடையதாக இருக்கிறது. அங்கு கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகள், பானைகள் ஏன் செந்நிறத்தில் இருக்கின்றன, சிவப்பு நிறத்தில் இருக்குது? ஒரு சில இடங்களில் மட்டுமே இப்படி இருக்கின்றன. ஏன் ஏறு தழுவுதல், மாட்டை அடக்குதல் இருக்கின்றது? ஒரு சில குறியீடுகள் இல்லையே. எல்லாத்துக்குமான பதில்கள் இல்லை, ஆனால் பதில்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. அப்படின்னா ஒரு பெரிய சமூகம் அங்கிருந்து பரவி வேற வேற இடத்துக்கு போகும்பொழுது அப்போ இவங்க இங்கிருந்து வந்ததுனால தானே இங்கே உருவாகி இருக்கும், ஒரே மொழியோடு இருந்திருக்காது. அதனால்தான் நமக்கு திராவிட மொழி, திராவிடம் என்பது பொது அடையாளமாக இருக்கிறது. ஆனால் மூத்த மொழியாக தமிழ்தான், அதிலிருந்து பிரிந்ததுதான் என்பதுதான் வரலாறு. இந்த வரலாற்றில் கிறிஸ்துவர்களின் பங்கு ரொம்ப முக்கியமானது. நமக்கான ஒரு அடையாளம், கிறிஸ்துவ அடையாளம் ஒன்று இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் அவர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் அறிவில் சிறந்து விளங்கிய ஒரு சமூகம். அறிவில் வளர்கின்றதென்றால் எல்லாவற்றிலும் வளர்ந்திருக்கின்றது. அவர்களுடைய சீராய்வு, மறு ஆய்வுபடுத்துதல், மறு வாசிப்பு செய்தல், இதெல்லாம் நிறைய நடந்து இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சமூகம் கிறிஸ்துவர்கள் வரவில்லை என்றால் இங்கு சீரழிந்திருக்கும். இப்படி வளர்ந்து வாழ்ந்த ஒரு சமூகத்துக்கான மாபெரும் சதித்திட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் திருக்குறள் இருக்கு, அந்த தொல்காப்பியம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. சரி, அதன் பிறகு என்ன ஆச்சு? அதன் பிறகு இந்த சமூகத்துக்கு எதிரான மாபெரும் ஒரு சதித்திட்டம் நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் கடவுள் நம் சார்பாக இருக்கிறார். கிறிஸ்துவர்கள் மட்டும் வரவில்லை என்றால், மிஷினரிமார்கள் மட்டும் வரலன்னா திருக்குறளே கிடைச்சிருக்காது, நம்முடைய பொது திருமுறை கிடைத்திருக்காது, அதன் பிறகு கிடைத்திருக்கின்ற ஏட்டுச் சுருள்கள் கிடைத்திருக்காது. அந்த விதத்தில் நமக்கான பங்களிப்பு இருக்கின்றது. நாம் பங்களிப்பு செய்து கொண்டு இருக்கிறோம். இது ஏதோ சாதாரணமாக இல்லை. நம்முடைய வழிபாடு பாருங்க. முன்னோர்கள் கொஞ்சம் பெரியவங்களாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்களையே புனித பவுலுக்கு சின்னப்பருன்னு பேர் வச்சிருப்பாங்க, பீட்டருக்கு பேதுருக்கு ராயப்பர். நம்ம மொழிபெயர்ப்பு செய்தது, மொழியாக்கம் செய்தது, நம்ம கண்டுபிடிப்பில் எல்லாவற்றையும் தமிழோடு தொடர்புபடுத்தி படுத்தியது, வளர்ச்சி அடைந்தது. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படின்னா நம்முடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. இந்த வரலாறு இருக்கிறதுனால்தான் நம்ம மேலே நிறைய பேருக்கு ஒரு வகையான கோபம் இருக்கிறது, ஒரு வகையான வெறி இருக்கிறது. இந்த வரலாற்றை அழித்தால் தான், இந்த சமூகம் இல்லை என்றால் தான் இந்த சமூகத்தினுடைய எல்லா சொத்தையும் சேர்த்து பிடுங்கிட்டாங்க, எல்லாவற்றையும் பிடுங்கி விட்டார்கள். அதில் தான் நாம போராடி கொண்டு இருக்க வேண்டியிருக்கிறது. நமக்கான வரலாற்றை நிலைநாட்டி ஆக வேண்டும். திருத்தந்தையினுடைய வார்த்தையில் சொல்லணும்னா நம்முடைய வரலாறு வரலாற்றிலோடு சேர்ந்த வரலாறு, பொது வரலாற்றோடு உலகியல் வரலாற்றோடு தொடர்புடையது. அதனால் நம்ம வந்து பொங்கல் விழா கொண்டாடும் போது நமக்கான வரலாறு என்ன, எனக்கான வரலாறு என்ன, என் குடும்பத்திற்கான வரலாறு என்ன, இதை நாம் நிச்சயமாக சிந்தித்தாக வேண்டும். அதனால் பொங்கல் விழா நாம் வெறுமனே கொண்டாடுகிற சாதாரணமான கொண்டாட்டம் அல்ல, இது ஒரு வரலாற்று கொண்டாட்டம். அதனால் இதை கொஞ்சம் நாம் அறிந்து கொண்டாக வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லணும். நாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடின பொங்கல் கொண்டாட்டமாக இப்போ கொண்டாடுறதில்லை, சிம்பிளிஃபைடு ஆக்கிட்டோம், ரொம்ப சின்னதாக்கிட்டோம். ஆனால் அப்படி கொண்டாட முடியாது. இப்பயே இவ்வளோ சுருங்கிடுச்சுன்னா அடுத்து வர்றப்போ வெறும் பொங்கல், ஒரு கரும்பு வைங்க, ஒரு பானை வைங்க, முடிஞ்சிச்சு போல இருக்கு. பத்து அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த பொங்கல் விழா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். பொங்கல், கரும்பு, அவள் தான் முடிஞ்சிச்சு. இதுவா இல்லை. அப்போ வரலாறானது தொடர்ந்து கற்பிக்கப்பட வேண்டியது சரியான முறையில், நேரான முறையில். அந்த வரலாற்றில் குறைகள் இருக்கின்றன, திருச்சபை வரலாற்றிலே குறைகள் இருக்கின்றன. நிகழ்கால வரலாற்றோடு நாம நிச்சயமாக நாம் உராய்வு உரையாடல் செய்தாக வேண்டும். தமிழக வரலாறு என்றால் இன்னைக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது. ரெண்டே ரெண்டு பேரை சொன்னால் போதும், எல்லாம் இப்போ முட்டிக்குவாங்க. தந்தை பெரியார் பேர் சொன்னாலும் சரி, பிரபாகரன் பேர் சொன்னாலும் சரி, ரெண்டுமே முட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தமிழக சமூகத்துக்கு எவ்வளவோ காரியங்கள் செய்தவங்களை இன்னைக்கு பிரச்சனைக்குரியவர்களாகவே பார்க்கின்ற காலம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட இந்த நபர்களை பற்றிய ஒரு ஆய்வு, நாம் அவங்கள பற்றி யோசிக்கணும், பேசணும். அப்போது வரலாறை நாம் படிக்கின்ற பொழுது நாமோ இப்பொழுது சந்திக்கிற நிகழ்வுகளை குறித்த ஒரு சரியான பார்வைக்கு வருவதற்கு திருஅவை வரலாறும் சரி, நம்முடைய தமிழக வரலாறும் சரி, தமிழ் பற்றிய வரலாறும் சரி நமக்கு உதவியாக இருக்கும் என்பது முதல் சிந்தனை. ரெண்டாவது, பொங்கல் விழா என்பது ஒரு வாழ்வியல் விழா. நமக்கான வாழ்வியல் உண்டு, வெறும் சமையல் அல்ல. இந்த வாழ்வியல்ல, இந்த கொண்டாட்டத்தில் போகி பழையன கழிதல், அது ஒரு மாபெரும் சிந்தனை. அதெல்லாம் விட்டுவிட்டு புதிய எண்ணத்தோடு, புதிய உத்வேகத்தோடு, புதிய உற்சாகத்தோடு இனி வருகின்ற நாட்களை எதிர்கொள்கின்ற விழா. இனி வருகின்ற நாட்களை நாம் வீறு நடை போட்டு வெற்றி கொள்ள ஆற்றல் பெற, ஆளுமை பெற அழைக்கின்ற விழா பொங்கல் விழா. இயற்கையோடு இணைந்தது. நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். வெறுமனே நிலம் பலனை தராது. உழைப்பு, உழைப்புக்கு தேவையான அதற்கு உதவியாக இருக்கின்ற விலங்குகள், இயற்கை, நிலம், மழை, சூரியன் அப்படின்னா அந்த பொங்குகின்ற அந்த நிகழ்வு, இந்த பொங்கல் என்பது ஏதோ ஒரு சாதாரணமானதல்ல. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். வெறும் பயிருக்காக அவர் வாடலை, அந்த நிலத்தோடு தொடர்புடைய மக்களுக்காக, அது கருகி போகின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற ஏமாற்றத்திற்காக அவருடைய திட்டங்கள் எல்லாம் பாழாகி போகின்றன, குடும்பங்கள் அழிந்து போகின்றனவே, அவற்றை குறித்த தொடர் சிந்தனை இன்னைக்கு அதான் வந்து வாழ்வியல் முறையில் இன்னைக்கு முதல் வாசகம் கடவுள் நிலத்திற்கான ஆசி வழங்கியதை குறித்து சொல்லப்படுகிறது. மும்மாதிரி மழையை பற்றி சொல்லுகின்றது.
இயற்கையை பற்றி சொல்லுகிறது, விலங்குகளுடைய வளர்ச்சியை பற்றி சொல்லுகின்றது. நான் அவர்கள் நடுவில் இருந்து அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். வாழ்வியல் முறை. அப்போ இந்த பொங்கல் விழா நேற்றும் இன்றும் நாளையும் இதை நாம் மற்றவர்களோடு காணும் பொங்கல், அவர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற உறவுகளை உறுதிப்படுத்துகின்ற, உறவுகளை மேன்மைப்படுத்துகின்ற விழாவாக வாழ்வியல் விழா இருக்கிறது. வாழ்வியல் முறை. அதில் நாம் எல்லாத்தையும் சிந்திக்கிறதோட ஒரே ஒரு சிந்தனை, வாழ்வியல நான் சாப்பிட்ற சாப்பாடு. டாக்டர் சிவராமன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நிறைய பேசுவார். இந்த நூற்றாண்டு சிறுதானியங்களின் நூற்றாண்டு என்கிறார். சிறுதானியங்கள் அதுதான் இந்த நூற்றாண்டை ஆளப்போகிறது. அந்த சிறுதானியங்கள் தான் மனிதர்களுக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்கி அவருடைய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்க போகிறது. அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் உண்ட உணவு நமக்கு சற்று கடினம்தான், அதே மாதிரி எல்லாம் சாப்பிட முடியாது தான். ஆனால் அவற்றை பற்றிய ஒரு சிலவற்றையாவது நாம நம்முடையதாக்கி கொள்ள வேண்டும். வாழ்வியல் முறையில் உணவு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எல்லாவற்றையும் நாம் இழக்க வேண்டும் என்பதற்காகவே பலரும், அது எல்லா எல்லாருமே எல்லாருமே இருக்கிறாங்க. இயேசுவோடு இருந்தவர் தான் காட்டி கொடுத்தார், கட்டபொம்மனோடு இருந்தவர் தான் எட்டயப்பரானார், நம்மோடு இருக்கின்றவர்கள் தான் நமக்கு எதிரி ஆவார்கள். அதனால் நம்முடைய சொத்துக்களை அழிப்பவர்கள் நம்மை வைத்து கொண்டு தான், நம்ம விரலை வச்சு தான் நம்ம கண்ணை குத்துறாங்க. இதுதான் நம்முடைய பாடமாக இருக்கின்ற பொழுது வாழ்வியல் முறையில் வாழ்க்கை பற்றிய புரிதலையும் நாம் அறிந்தாக வேண்டும். அப்போதான் நமக்கு ஒரு சிறந்தது. இந்த வாழ்வியல் முறை நம்முடைய வழிபாட்டோடு தொடர்புடையதாகணும். எல்லா நாட்களிலும் அப்படி முடியாதுன்னா கூட பொங்கல் விழா மற்றும் ஏனைய விழாக்களில் நம்முடைய வழிபாடுகள் நம்முடையதாக, இதுக்கு நம்முடைய திருச்சபையை வழிவகுக்கிறது பண்பாட்டு மயமாக்குதல். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வழிபாட்டில் வெளிநாட்டில் வந்த வீரமா முனிவர் இவங்கெல்லாம் வந்து நம்முடைய தமிழை கற்று அவர்கள் பண்பாட்டு மயமாக்கலை ஊக்குவித்தாங்க. நமக்கு இன்னும் நம்முடைய பண்பாட்டு மயமாக்கல்ல எதை வைக்கிறது? நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு கும்மி பாட்டு வச்சாங்க. ஏன் வில்லுப்பாட்டில் இருக்கிறத நம்ம கொண்டு வர முடியாதா? ஏன் பறை இசையை எடுத்துன்னு வந்து கொள்ள கொண்டு வர முடியாதா வழிபாட்டில்? ஆ, அது அவங்களது, இது இவங்களது, இது நம்மளது இல்லை, எதுவும் நம்மளது இல்லாமல் கடைசியில் ஆக்கிறது. அதனால் வேற ஏதாவது ஒருத்தர் கா இது வச்சுக்கிறது. ஏன் நம்முடைய வழிபாட்டுக்குள்ளே நம்முடைய வாழ்வியல் முறையை கொண்டு வரல? கொண்டு வந்தால் தப்பா? வழிபாட்டோடு தானே பண்பாட்டு மயமாக்குதல் இது தொடர்புடையதாக. நான் இப்போ சொல்லலை, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய இறையியல் வல்லுநர்கள், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அருட்தந்தை ஃபீலிக்ஸ் வில்ஃப்ரெட் இறையியல் தந்தை, ஆசியாவில் மாபெரும் இறையியல் வல்லுநராக நம்முடைய திருத்தந்தையினுடைய கொலீஜியம் என்கின்ற மிக முக்கியமான ஒரு மாத இதழ் அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வருகின்ற அந்த நாளிதழை தொகுத்தவர் மாபெரும் இறையியல் வல்லுநர். இவர் எங்கிருந்து வந்தார்? நம்ம நாட்டிலிருந்து வந்தார், தமிழ்நாட்டிலிருந்து வந்தார். பண்பாட்டு மயமாக்குதலில் அமலதாஸ் சே சபையை சார்ந்த குருக்கள் இருக்கிறார். அவருடைய தமிழகம் பண்பாட்டு இயல், அப்புறம் நம்ம பெங்களூரில் இருக்கிற என்பிசிஎல்ஸில் அமலோற்பவதாஸ், இவங்கெல்லாம் நமக்கு செய்யாது என்ன? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அப்படிலாம் சாதாரணமாக இல்லை, பெரிய வரலாறு இருக்கின்றது. அதில் பங்கேற்றிருக்கிறவர்கள் சிறு சிறு துளியை நமக்காக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம் என்ன செய்யணும்? அதையும் நம்ம யோசிக்கணும். வெறும் பொங்கல் விழா இன்னையோட முடிச்சுட்டு போகிறது விழா இல்லை, அது நம்முடைய வாழ்வோடு வரலாற்றோடு நம்முடைய கொண்டாட்டங்களோடு தொடர்புடைய விழா என்றால் ஏதாவது கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்ப்போமே. அடுத்த வருடத்திற்குள்ளதாக என்னால் இயன்ற வரலாறு நான் தெரிந்து கொள்ள வேண்டியது, நான் முன்னெடுக்க வேண்டியது, முயற்சி செய்ய வேண்டியது, கொஞ்சம் அதை செஞ்சோம்னா அப்போது நம்முடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும், பங்கேற்பு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா வெறும் கரும்போடும் வெறும் பானை பொங்கலோடும் ஆ நான் கொண்டாடிட்டேன், ஆ போதும்பா உணர்வுபூர்வம் முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு சிந்தனையாகவே முடிந்துவிடும். அதை தவிர்க்க, ஏனென்றால் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த காலத்தில் வாழற நமக்கு நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய முன்னோருடைய சொத்தை, இலக்கிய வளத்தை, அறிவு சார்ந்த வளத்தை பாதுகாக்க வேண்டியதும் அதை அடுத்த தலைமுறையினர் தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டியதுக்குமான பொறுப்பு கடமை நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த செய்திகளோடு இந்த பொங்கல் விழா என்பது வரலாற்று விழா, இந்த பொங்கல் விழா என்பது வாழ்வியல் விழா, இந்த பொங்கல் விழா என்பது நம்முடைய வழிபாட்டின் விழா என்கின்ற சிந்தனையோடு கடவுள் நமக்கு ஆசி வழங்குகிறார். நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நமக்கு வா ஆசி வழங்கி இருக்கின்றதுனால நன்றி செலுத்துவோம். இந்த நன்றி எறிதலை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொண்டு இந்த ஆண்டிலே எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் ஆசிரை உங்களுடைய வாழ்வியலாக வரலாறாக மாற்றி மேன்மையடைய நான் வாழ்த்துகிறேன். நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் என்கின்ற இந்த அருள்வாக்கு வாஸ் வசனத்தோடு ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக என்று ஜெபிக்கிறேன். ஜெபங்களுடன் இறையாசிர். கண்ணை மூடுங்க. கண்களை மூடியவாறு இன்று இந்த பொங்கல் விழா நன்றியின் விழா. இன்று இந்த பொங்கல் விழா ஒரு வரலாற்றின் விழா. இன்று இந்த பொங்கல் விழா ஒரு வாழ்வியல் விழா. தமிழர்களின் விழா, உழவர்களின் விழா, இயற்கையின் விழா, ஆசியின் விழா. இந்த வேளையில் இன்றைக்கி நான் யார் யாருக்கெல்லாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன், அதில் குறிப்பாக தனிப்பட்ட ஜெபம் எது? என்னுடைய உழைப்பை, என்னுடைய நன்றி எறிதலை கடவுளுக்கு ஒப்புக்கொடுக்கின்ற வேளையில் கடவுள் எனக்கு ஆசி வழங்க இத்தகைய மேன்மை அனுபவிக்க இந்த விழாவில் பங்கேற்கிற நான் எனது மனநிலை என்ன? இப்போ என் மனசு எப்படி இருக்குது? நான் நிம்மதியாக இருக்கிறேனா, மகிழ்ச்சியோடு இருக்கிறேனா, குழப்பத்தோடு வந்திருக்கிறேனா, இல்லை சும்மா அப்படியே இருக்கிறேனா? நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார்.